Hello friends, welcome back to my channel. இப்போ எங்கே போயின்னு இருக்கேன்னா, துண்டு ஒன்று எடுத்துன்னு வரலான்னு போயின்னு இருக்கேன். ஊர்லேருந்து எடுத்துன்னு அந்த துண்டு ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகி அது நங்க சோளமாக ஆகி அது நாஸ்தி ஆகிடுச்சு. சரி, அதால் போய் ஒரு துண்டு ஒன்று எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் வேறு எதுவும் வாங்குற போகிற மாதிரி இல்லை, காசும் நம்மக்கிட்டே இல்லை. அதில் போய் காலையில் துண்டு மட்டும் எடுத்துன்னு வரலாம். இப்போ தான் ஏஞ்சேன். டைம் மணி பத்து நாற்பத்தி ஒன்று ஆகுது. எல்லாம் தூங்கின்னு இருப்பாங்க. அதுக்குள்ளே டக்குன்னு ஓடி வந்தாலான்னு சொல்லிட்டு போயின்னு இருக்கேன். எங்கன்னா ஃபேஷன் மால், ஃபேஷன் மால் கிட்ட தான். எதுக்கு ஃபேஷன் மால்னு இசுக்கிறேன், ஃபேஷன் மால் கிட்ட தான். இது ஏன்னா ஒரு தினார் ஒன்றரை தினார் எதனா இருந்துச்சுன்னா எடுத்துக்கினேன். அப்புறம் நம்மளுக்கு சாப்பிட்ற மாதிரி எதனா இருந்தால் வாங்கிக்கின்னு வர வேண்டியது தான். இந்த கடை தான் நம்ம ஊர் கூர் மார்க்கெட்டுன்னாங்கல்ல, அது போல் எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்டு தான். இந்த லூஸ் தினார், ஒரு தினார், முந்நூற்றி ஐம்பது ஃபில்ஸ், அதுமாரி ரேட்டு தான் இங்கே இருக்கிற துணி ஷர்ட்டு எல்லாமே. இது வந்து ஒரு தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ். ஆனால் துணி நல்லா தான் இருந்துச்சு. டபுள் எக்ஸ்எல்னு இருந்துச்சு. போட்டு பார்த்தேன், செட் ஆகலை. அப்புறம் பேண்ட்டெல்லாம் பார்த்தேன். ஒரு லூஸ் தினாரில் சட்டை, இந்த லோயரு, சாக்ஸு எல்லாமே சுற்றி சுற்றி மட்டும் தான் பார்த்தேன். ஒன்று கூட எடுக்கலை. இந்த லோயர்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது நம்ம உடம்புக்கு. அப்புறம் குழந்தைங்களுக்கு ஜாக்கெட் நல்லா பொசு பொசுன்னு தூங்கும், ஃபுல்லும் செம சாஃப்ட்டு. அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சரி வீட்டுக்கு கார்கோ போகிற மாரினா ஒரு ரெண்டு மூணு பெட்ஷீட் வாங்கி அனுப்பணுன்ட்டு அந்த பெட்ஷீட்டும் பார்த்தேன். இதெல்லாம் ரெண்டு தினார், ரெண்டரை தினார், மூணு தினார் அதுமாரி ரேட்டு தான். இந்த நாலு தினாரில் இந்த பெட்ஷீட்டே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வாங்கி போட்டால் இதுமாரி தான் போடணும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் உழைக்கும். அப்புறம் துண்டு ஒரு தினாரில் நம்ம எதுக்கு வந்தோமோ அதை எடுத்துக்கின்னு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
வாங்கிட்டேன். ஒரே ஒரு துண்டு ஒரு தினார். நம்பூர் காசுக்கு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா ரேட்டு. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒர்த்தான்னு தெரியல, இருந்தாலும் வாங்கின்னு போகிறேன். சரி வீட்டுக்கு போவோம்.
கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்துருக்குது. இந்த முட்டையில் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் சாப்பிட. அதை பண்ண மாட்டேருக்காங்க. பரவாயில்ல, இன்றைக்கி எதுவும் பெப்பர் தூளெல்லாம் போட்டுருக்காங்க போல் தெரியுது. நல்லா தான் இருக்குது, சாப்பிடுவோம்.
பொக்கே வாங்கின்னு போகிறேன் வந்து இங்கே நசீம் நசீம்ன்ற இடத்துல ஒரு ஃப்ளவர் ஷாப் ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு என் ஃபோன் நம்பர் சொல்லிட்டு புக்கே வாங்கினோம் அப்படின்னாங்க. அதுதான் வந்து வாங்கின்னு போகிறேன். எங்கன்னா இட்டுன்னு போக போகிறாங்களா என்னன்னு தெரியல. வேறு ஒரு பக்கம் இல்லை அவங்க தங்கச்சிங்க கூட எதனா போகிறாங்களா என்னன்னு தெரியல.
என்னவோ முருகா, வெயில் வர கொஞ்சம் அடிக்குது. பையன் பையனோட ஃப்ரெண்டு ஒரு மூணு பேர், அவனுங்க எல்லாம் போயிட்டுன்னு முட்லா வந்திருக்கேன். முட்லாவில் ஒருத்தன் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டு வீட்டுக்கு போயின்னு இருக்கேன். வர வழியில் காரில் செம அக்கப்போர், மாற்றி மாற்றி ஈது சொல்லிக்கின்னு காசு லூஸ் தினார் ஒரு தினார் மாற்றி மாற்றி கொடுத்துக்கினானுங்க. ஒரு அப்பாவி முகத்தை வச்சுக்கின்னு ஒரு அப்பாவி வண்டி ஓட்டினுங்கன்னு எனக்கு ஒரு லூஸ் தினார் கொடுக்கணுன்னு அவனுங்க யாருக்குமே மனசு வரல. அவனுங்களை விட்டுருங்க, எங்கள் பையனுக்கே மனசு வரல. எங்கள் பையன் அவனுக்கு தந்து இவனுக்கு தந்து மாற்றி மாற்றி கொடுத்துக்கின்னு ஜாலியாக பேசின்னு வந்தானுங்க. இட்டுன்னு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு போயின்னு இருக்கேன்.
இந்த ரோடெல்லாம் ஃபஸ்ட்டு லைட் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் அந்த லைட்லாம் கொஞ்சம் ஃபிட் பண்ணிருக்காங்க. அதுமாரி இந்த இந்த ரோட்டில் வந்து கேமராவும் ஒன்றும் ஃபிட் பண்ணல. அதுமாரி அந்த ரோடு ட்ராக்கு போடுவாங்கள்ல கோடு, அதுவும் எதுவுமே ஒன்றும் ரெடி பண்ணல. இப்போ தான் அந்த முட்லா ஏரியாவே ரெடி ஆகின்னு இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி ஆகும். இதில் நல்லா நூற்றி இருபது நூறு நூற்றி பத்து அதில் ஓடும் போகலாம், பயம் இல்லாமல். இந்த முட்லா ரூட்டில் மட்டும் நானே நூற்றி பதினேழு நூற்றி பதினெட்டில் போயின்னு இருக்கேன். ஃபேஷன் மால் முன்னாடி சின்ன பசங்க விளையாடுறதுக்கு ஒரு செட்டப் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. இதில் குதிரை சவாரி, அப்புறம் அந்த சின்ன சின்ன சைக்கிளு, பசங்க எகிரி குதிச்சு விளையாடுறதுக்கு பொம்மை, இந்த சறுக்கின்னு வருமே அது மாதிரி சறுக்காமலே ஃபுல்லும் போட்டு வச்சு நல்லா பாட்டு டிஜே சவுண்ட்லாம் போட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அங்கே தான் மேடம் இட்டுன்னு வந்திருக்காங்க. நான் கிட்ட போக முடியல, வெளியே நின்று இருக்கேன்.
அந்த விளாட்ற இடத்துல பசங்கள்லாம் விளையாடிட்டு பசி எடுக்குதுன்னு அல்பேக் இட்டுன்னு போனாங்க. இங்கே ஜாராலே ஒன்று இருக்குது அல்பேக். அந்த இடத்துல அதிகமாக கூட்டம் இருக்குதுன்ட்டு கோல்டு ஷாப்புக்கு முன்னாடி ஒரு மெக்டானல்ட்ஸ் இருக்குது, இங்கே இட்டுன்னு வந்திருக்காங்க. இங்கே இட்டுன்னு வந்து சாப்பிட்டு தான் வருவாங்க. டைம் இப்போ வந்து பத்து மணி ஆகுது. அவங்க எப்படி இருந்தாலும் சாப்பிட்டு வர ஒரு பத்தே முக்கால் ஆகிடும். அதுக்கப்புறம் டிராஃபிக்கில் வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போய்ட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். பசங்களை வேறு முட்லாவில் விட்டு வந்துக்கிறேன் பையனை. அவனை இட்டுன்னு வந்தாலும் அவன் ஃப்ரெண்டு எல்லோரும் இட்டுன்னு போய் அவங்க அவங்க வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என் ரூமுக்கு வரணும். வேலை இதுதான் வேலை. கொஞ்சம் என்ன பண்ணுறது, எனக்கு ஒரே ஒரு மாதிரியாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.